பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த ஜனவரி மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டு எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பதினைந்தாம் தேதி தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் நாட்டு மக்களுக்கும். அடுத்து ஜனவரி இருபத்தாறு நம்மளுடைய குடியரசு தினம். நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடக்கூடிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் ஆல்ரெடி மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. பனிரெண்டாம் தேதி இங்கே இருந்த தனுசு வீட்டில் இருந்த புத பகவான் மகர வீட்டுக்கு வந்துட்டார். பதினைந்தாம் தேதி சூரியன் மகர வீட்டுக்கு வந்துட்டார், தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு. அதனால தான் தை பொங்கல், தை ஒன்று. அதே மாதிரி செவ்வாயும் குரு வீட்டில இருந்து தனுசு வீட்டில இருந்து பதினைஞ்சாம் தேதி மகர வீட்டுக்கு வந்துட்டார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துட்டார். ஆக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பதினஞ்சு தினங்களுக்கு மேலே நான்கு கிரகங்கள் மகர வீட்டில் இருக்கு. அடுத்த ராகு பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் மீன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இதை வச்சு தான் அந்த ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நீங்கள் யாராவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக அமையணும்னு நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த வீடியோக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம கும்பராசியை பார்ப்போம். கும்பராசிக்கு இந்த புத்தாண்டு, இந்த ஜனவரி துவக்கம் முதல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம்.
கும்பம் அப்படின்னா நிறைய பேசியிருக்கோம், நீங்களும் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. இந்த மாதம், போன மாதமும் இந்த மாதமும் எனக்கு அதிகமாக ஜாதகம் வாட்ஸ்அப்பில் வந்தது கும்பராசி தான். சரி, இந்த மாதம் எப்படி இருக்கும்? ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் புலம்புனீங்க, இல்லை சார் குரு ஆறில் போய் சந்திரன் வீட்டில் இருக்காரே இருக்காரே அப்போன்னு சொன்னேன். அதிசாரத்தில் தான் போயிருக்காரு. அப்படி போனாலும் ஒரு சிலருக்கு நல்லது பண்ணியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அவர் மறுபடியும் மிதுன வீட்டுக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் அஞ்சு மாதம் மிதுன வீட்டில் தான் குரு இருப்பார். அப்போ கும்பராசிக்காரங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், கோபுர ராசி, வாழ்க்கையில் ஒரு நாள் உயரத்துக்கு வருவாங்க, உங்களை பார்த்து ஒரு நாள் அத்தனை பேர் கையெடுத்து கும்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். டவர் ராசி, வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோபுர கோயிலோ இபி டவரோ இருக்கும், அல்லது உயரமான மாடி கட்டிடம் இருக்கும், இல்லைன்னா நீங்கள் மாடி வீட்டில் இருப்பீங்க. சரி, இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஐந்தாம் மாதம் ஐந்தாம் மாதம் மே மாதம் வரைக்கும் கும்பராசிக்காரங்களை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் நடக்கும். காலேஜில் படிக்கிற பிள்ளைங்களா தான் என்ன கேட்பீங்க, மார்க் நல்லா இருக்கணும், அரியர் வச்சிடக்கூடாது, எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகணும்னு நினைப்பீங்க, நடக்கும். திருமண வயசுல இருந்தால் கண்டிப்பாக சித்திரை வைகாசிக்குள்ளே திருமணம் நடக்கும், நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. இல்லை சார் நல்ல ஜாப் கிடைக்கும், இல்லை சார் ஒரு வேலை பார்க்குறேன் திருப்தி இல்லை ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா நல்ல ஜாப் கிடைக்கும். இந்த குரு மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ள நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய பேருக்கு அரசு பணி சொன்னேன், கிடைச்சிருக்கு. இந்த இப்போ இந்த குரு மே மாதத்து வரைக்கும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ சித்திரை வைகாசிக்குள்ள திருமணம் நடக்கும். குரு குரு அப்படின்னா என்ன? குழந்தை. ராசியை பார்க்குது, அழகான குழந்தை கிடைக்கும். இல்லை சார் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை கிடைக்கும். அப்ப பணத்துக்கு பஞ்சம் இல்லை. ஏன்? குருவே பார்க்கிறார். குருனா யாரு? தனம், தனகாரன், பெரும் பணம் குரு, பெரும் தொகை குரு, பெரிய அவார்டு குரு, முதியவர்கள் குரு, பெரிய மனிதர்கள் குரு. பெரிய மனிதர்கள் யார்? அமைச்சர் பெருமக்கள், கவர்னர், ஜா இது மாதிரி பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க ஆதரவு, அவங்களுடைய ஆலோசனை, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சா நீங்க எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்க. ரைட். ராசியில யார் இருக்கா? ராகு. ஏழுல யார் இருக்கா? கேது. அப்ப ராசியில கே ராகுவும் கேதுவும் இருந்தா கணவன் மனைவியா இருந்தா விட்டு கொடுத்துடணும். ரொம்ப ஏதாவது மன வருத்தங்கள் வந்திருக்கும். இந்த ஒரு மாசத்துல ஒரு உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கும், ஒரு வாரம் முடியாமல் வந்திருப்பீங்க. இல்லை சின்ன வயசு இந்த கல்யாணம் புதுசாக இருந்தால் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டு வந்திருப்பீங்க. இல்லைன்னா குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் ஏதாவது மன வருத்தம் இருந்திருக்கும். ஆனால் இனிமே அந்த பேச்சும் இல்லை. ஏன்? குரு டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு மிதுன வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்படி இல்லைனாலும் இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்தும் வந்துட்டாரு பாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். அதனால இனிமே அந்த கவலையும் இல்லை. கணவன் மனைவி விட்டு கொடுத்து தான் போகணும், வேற வழி இல்லை. நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். ஏன் ராசியில ராகு, ஏழுல கேது. ராகுன்னா என்ன? பிரம்மாண்டம், பிரம்மாண்டமா சிந்திக்கிறது, பேராசைப்படுறது, அளவுக்கு அதிகமா யோசனை பண்றது, டென்ஷனை கிளப்பி விடுறது. பாம்பு ஒரு இடத்துல இருக்குமா? விஷந்தானே, தலையை அப்பப்ப தூக்கும்ல. அப்ப இரவு பணி பார்க்கறதுனால உடம்பை கெடுத்துக்க கூடாது. நைட் டியூட்டி போறேன் சார், வேலைக்கு போறேன் சார், வேற வழி இல்லை, தவிர்க்க முடியாத சூழ்நிலை. ஆனா டென்ஷனை, போகத்தை, வேகத்தை கிளப்பி விடும். அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மனைவியும் கணவனுக்கு விட்டு கொடுக்கணும், கணவனும் மனைவிக்கு விட்டு கொடுக்கணும். அப்புறம் என்ன சார் நான் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா, முதலாளி தொழிலாளி கம்பெனியில் எப்படி விட்டு கொடுக்கணுமோ அது மாதிரி அலுவலகத்தில் அதிகாரி தொழிலாளி விட்டு கொடுக்கணும். ஒரு சிலருக்கு மேல் அதிகாரி, மேனேஜர், ஆபீசர், முஸ்லீம் தொடர்புள்ள அதிகாரி வருவார், அதற்கும் வாய்ப்பு இருக்கு. இவர் ராகுன்னா உங்களுக்கு அந்நிய பாஷை பேசக்கூடியவர் வருவார், அல்லது வந்து இருப்பாரு. இல்லைன்னா டிசம்பர் மாசம் வரைக்கும் இந்த ராகு இருப்பாரு. கண்டிப்பா ஒரு முஸ்லீம் அதிகாரியோ அல்லது வேற பாஷை பேசுற கடை முதலாளியோ அல்லது நீங்க வேற பாஷை பேசுற அதிகாரிகிட்டயோ அல்லது நீங்க வேற பாஷை பேசுற முதலாளிகிட்ட போவீங்க. ரைட். அடுத்து சனி பகவான் ரெண்டுல இருக்காரு. சனி பகவான் யாரு? ராசிநாதன். உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டுல, ரெண்டுன்னா பேசுறது, ரெண்டுன்னா கண்ணு, ரெண்டுன்னா தனம். அப்ப சனி இருந்தா அந்நிய பாஷை பேசுறதுனால வருமானம் வரும். ராகு அந்நிய பாஷை தான். மூணாம் இடம் கம்யூனிகேஷனை பார்க்குது. அதுக்குள்ள கிரகம் செவ்வாய் பன்னெண்டுல இருக்கு. அப்ப வெளிநாடு போறதுன்னா போகலாம்ல, வெளிநாட்டுல இருந்து இங்க வரலாம்ல. அப்ப அந்நிய பாஷை பேசுறவங்கனால வருமானம். அல்லது நீங்க போய் வெளியில தங்குனா அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு ஒரு மாவட்டம் தாண்டி வேலை பார்த்தா நல்லது. இப்போ ஏன்னா அப்பாவுக்குள்ள கிரகம் சூரியன் பன்னெண்டுல இருக்கு. அப்பா ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பன்னெண்டுல இருக்கு, பன்னெண்டாம் இடம். அப்ப பன்னெண்டாம் இடம்னா மறைவு அப்படின்னா வீட்டை விட்டு தனியா இருந்து வேலை பார்க்கறது, வேலைக்காக போகலாம். அப்ப புது வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம், ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ப்ரொமோஷன் என்ன? நீங்க அப்பா ஆனாலும் ப்ரொமோஷன் தான், அம்மா ஆனா ப்ரொமோஷன் தான், கல்யாணம் ஆகி அப்பா ஆனா ப்ரொமோஷன் தான், பேரன் பிறந்தா தாத்தானா ப்ரொமோஷன் தான், பாட்டின்னா ப்ரொமோஷன் தான். ஆக புதன் மறைஞ்சது பெரிய யோகம். இப்போ ஒரு கல்வி கத்துக்குறீங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் புதன் மறையுதோ கல்வி யோகம் உண்டு. ராசிநாதன் விரையாதிபதியும் அவர் தானே. உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் தான், விரையாதிபதி சனி பகவான். அவர் ரெண்டுல இருக்காரு. அப்ப பேசி தொழில் பண்றவங்களுக்கு லாபம். பேசினா யாரு? லாயர், ஜோசியர், மேடை பேச்சாளர், தரகர், மீடிட்டர், இடம் புரோக்கிங் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் லாபம், நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா சனி இருக்கார்ல, அமைதியா பொறுமையா நேக்கா பேசி வருமானம் தேடிடுவீங்க. அந்த சனி உங்களுக்கு பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்குது.
ராசிநாதன் லாபத்தை பார்த்தா உங்க சிந்தனை ஃபுல்லா லாபமாகவே லாப நோக்கத்தோடயே இருக்கும். ராசிநாதன் ரெண்டுல இருந்தா உங்க சிந்தனை ஃபுல்லா பணம் பணம் பணம்னு இருக்கும். ஏற்கனவே குரு பார்க்கிறாரு, தனகா தனஸ்தானாதிபதி குரு, தனகாரன் குரு, அவர் ராசியை பார்க்கிறாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பிஸ்னஸ் பணம்னு இருக்கும். பொதுவாக ஜோதிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா பன்னெண்டுல ஒரு கிரகமாவது இருக்குன்னு சொல்லுவோம். இங்கே எத்தனை கிரகம் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு கிரகம் இருக்கு. ராஜ கிரகம் ரெண்டு இருக்கு, சூரியன் செவ்வாய். பன்னெண்டுனா இரவு பணி, அங்கே போய் செவ்வாய் சூரியன் இருக்கு. அப்போ நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு நல்லது. அரசாங்கம் அரசியல் பன்னெண்டுல இருக்கு, சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கு. பொண்ணு எடுத்தீங்கன்னா பக்கத்திலே பொண்ணு அமையும், ஒரு உள்ளூர் பக்கத்து ஊர் இப்படியே திருமணம் அமையும். திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. ஆக இந்த மாதம் முழுவதுமே யோகங்கள் கொட்டி கிடக்குது. இதை எப்படி அனுபவிக்க போறீங்கன்னு தான் தெரியலை. பொறுமையா இருக்கணும். இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் இன்னும் அமைதியா இருக்கும், அளவுக்கு அதிகமான சுதந்திரம் இருக்கும், ஆனந்தமா இருப்பீங்க. இந்த மாதம் மட்டும் நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவி விட்டு கொடுக்கணும், முதலாளி தொழிலாளி விட்டு கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி கம்பெனியில முதலாளி தொழிலாளி விட்டு கொடுக்கணும். ப்ரொமோஷன் காத்திருக்கு, இன்னொரு ஜாப் காத்திருக்கு, ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு வேலை பார்க்க போறீங்க. அத்தனை யோகம் காத்திருக்கு. இடம் பார்த்து வைங்க, புது வீடு கட்டலாம். இடம் பார்த்து வைங்க, கட்டடம் வாங்கலாம். ஒரு பூமி பார்த்து வைங்க. செவ்வான்னா தென்னந்தோப்பு, சூரியன்னா அரசாங்கம். அப்ப அரசாங்கத்துக்கு நிகரான அரசாங்க இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடம் வாங்க போறீங்க. நாலு சாமி பக்கத்துல இருக்கு. சுக்கிரன்னா அம்மன், புதன்னா பெருமாள், சூரியன்னா சிவன், செவ்வானா முறி. நாலு கடவுள் உங்க பக்கத்திலே இருக்காங்க உங்களை காப்பாத்துறதுக்கு. எல்லாத்துக்கும் மேல தாய் தந்தையர் ஆசீர்வாதம் உண்டு. ஆகவே இந்த மாதமும் ஒரு புனித மாதமே, நீங்க வெற்றி அடைய போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பரவாயில்ல, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இருந்தது. இருபத்தி ஐந்தை விட இருபத்தாறு வெற்றி பெறப்போவது கும்பராசியே. இந்த மாதம் அதற்கு துவக்கம், ஆரம்பம். கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம். ராசியில ராகு இருக்கிறதுனால நாகமுள்ள அம்மன் வழிபாடை பண்ணுங்க. அங்கே சி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதினா சிங்கம், சந்திரன் அங்க இருக்கிறதுனால சிங்கத்து மேல் இருக்கும் அம்மன் வழிபாடை பண்ணுங்க. சனி பகவான் பக்கத்திலே இருக்கிறதுனால தானம் தர்மம் பண்ணுங்க. பல்லுக்கோ கண்ணுக்கோ மருத்துவ செலவு உண்டு. ராசிக்கு ஏழுல கேது இருக்கிறதுனால செரிமான கோளாறு உண்டு. பன்னெண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் சுக்கிரன் புதன் ஆறாம் இடத்துல பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு அஜீரண கோளாறோ யூரினரி இன்ஃபெக்ஷனோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பயப்படுறதுக்காக சொல்லலை, ஒரு சின்னதாக இருந்தாலும் உடனே பார்த்துருங்க. ஆனால் யோகங்கள் இந்த குரு ராசியை பார்க்குற வரைக்கும் மே மாதம் வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தோல்வி என்பதே கிடையாது, வெற்றி மேல் வெற்றி உண்டு. சிவன் வழிபாடை பண்ணுங்க. இந்த புத்தாண்டையும் ஜனவரியையும் கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.